நம்ம என்ன நியூஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, கைது செய்யப்பட வேண்டிய சர்வதேச குற்றவாளி ஒருவர் அவர் நாட்டிலிருந்து மூன்று நாடுகள் கடந்து அமெரிக்கா போயிருக்காரு. அவர் யாரு, அவர் என்ன தப்பு செஞ்சாரு, எதற்காக உலக நீதிமன்றம் அந்த பயங்கரவாதியை சர்வதேச குற்றவாளி என்று அறிவித்தது, அதை பத்தி பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Ulagam oru Pokkisamm YouTube channel. இஸ்ரேலுக்கும் மன்னிக்கவும் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்துகிட்டு இருக்க இந்த சண்டையில, அதாவது ஹமாஸ் அமைப்பினர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக யூத பயங்கரவாதிகளும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய பிரதமர், இஸ்ரேல் அமைப்பு, அதை நாடா நான் கன்சிடர் பண்ணல, கன்சிடர் பண்றவங்க என்ன வேணாலும் பேசிக்கிங்க. அந்த அமைப்புக்கு தலைவனாக இருக்கக்கூடிய பிரதமர் நெத்தன்யாகுவை உலக நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றம் குற்றவாளியாக அறிவிச்சு ஒரு வருடங்கள் ஆக போகிறது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளி நல்லா உல்லாசமா சுத்திக்கிட்டு இருக்கான், அந்த பயங்கரவாதி நல்லா சுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அவனை வந்து கைது செய்ய மாட்டாங்க. ஒரு சின்ன தப்பு நம்ம நாட்டுல ஒருத்தன் செஞ்சுட்டான், அல்லனா வந்து ஏதாவது பெட்டி கடையில திருடி தின்னுட்டான், அவனை அடிச்சே கொல்ற நாடும் இதே உலகத்துலதான் இருக்கு. மக்கள் இனத்தை, ஒரு இனத்தையே முற்று முழுவதுமாக ஒரு மக்கள் இனத்தை, பாலஸ்தீனியம் பெலிஸ்திய பெலிஸ்தீனிய இன மக்களை முழுவதுமாக அழித்து துடித்துக் கொண்டிருக்கும், அழித்துக் கொண்டிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மக்கள் மொத்தமா இந்த பயங்கரவாதி கொல்றதுக்கு ஆர்டர் கொடுத்திருக்கான். ஆனா இந்த பயங்கரவாதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரான்ஸ், இத்தாலி, கிரீஸ் இந்த மூணு நாடையும் தாண்டி தான் அமெரிக்காவுக்கு போயிருக்கான். இந்த நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்தின் சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. அப்படியெனில் இந்த நீதிமன்றம் ஒருவரை குற்றவாளி என்று தீர்ப்பளித்தால் அந்த குற்றவாளிக்கு எந்த நாடும் அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக நீதிமன்றத்தை ஏற்றுக்கொண்டிருக்கும் நாடுகள் அதை செய்யவே கூடாது. ஆனா பிரான்ஸ், இத்தாலி, கிரீஸ் இந்த மூன்று நாடுகளுமே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட நெதன்யாகுவை தங்கள் வான்பரப்பில் பயணிக்க அனுமதித்திருக்கின்றன. இதைத்தான் பல பேர் நேற்றுக்கு கேள்வியாக எழுப்பியிருக்காங்க ஐநா சபையில. சோ ஒரு பயங்கரவாதி, மக்களை அழிக்கிறவனையும் மக்கள் இனத்தை முற்று முழுவதுமா ஒழிக்கணும்னு நினைக்கிறவனா பயங்கரவாதி சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதியை, அப்படிப்பட்ட ஒரு சர்வதேச குற்றவாளியை இந்த மூன்று நாடுகளும், சர்வதேச நீதிமன்றத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மூன்று நாடுகளும் தங்கள் வான்பரப்பை பயன்படுத்திக் கொள்ள அனுமதித்திருக்கின்றன. இப்போது புரிகிறதா இவன் எவ்வளவு பெரிய பயங்கரவாதி, யூத பயங்கரவாதிகள் என்னென்ன முறையில உலகத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஒரு சின்ன தப்பு செஞ்சா அவனுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுக்குற தேசம் தான் இதே உலகத்துல இருக்குது. இவன் மக்கள் இனத்தை கொண்டு கூச்சிக்கிட்டு இருக்கான், அவன் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் அந்த பயங்கர ஒரு சாத்தான். சரி, இந்த இப்ப இந்த குற்றவாளிகள் பத்தி இந்தியாவுல வந்து குற்றவாளிகளுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் இருக்குன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பயங்கரவாதி, இந்த கொடுங்கோலன் எப்படி இந்த மூணு நாட்டை கடந்து சென்றான்? இது கடந்து சென்றது சரிதானா? சர்வதேச நீதிமன்றம் இந்த குற்றவாளிக்கு ஏன் இன்னும் தண்டனை கொடுக்காம கைது செய்யாம வாயை பிளந்த பேன் பாத்துக்கிட்டு இருக்கு? அந்த கருத்துக்களை நீங்க வந்து பதிவு செய்யுங்க. குறிப்பாக இந்த நான் பேசுறதுனால என்னமோ நினைச்சிட்டீங்க இஸ்லாத்துக்கு ஆதரவா, அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு முதல்ல மனித நேயம், மனித குலம், அவ்வளவுதான். ஏன்னா இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை நான் பார்க்கும்போது நிறைய இஸ்லாத்தை சேர்ந்த நண்பர்கள் தான் வந்து அதிகமா கமெண்ட் பண்றீங்க, அதிகமா வந்து ஷேர் பண்றீங்க, லைக் பண்றீங்க. நான் வந்து இந்த மதத்தின் அடிப்படையில் எந்த ஒரு விஷயத்தையும் நான் பேசல. அதை மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். முதல்ல மனித நேயம், முதல்ல மனிதம், அந்த மக்களுக்கு அங்க என்ன க- அநீதி நடத்தப்படுது. இதே விஷயத்த பாலஸ்தீன மக்களும் பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலுக்கு எதிராக செஞ்சிருந்தா நான் வந்து இஸ்ரேலுக்காக பேசுறேன். ஆனா யூத பயங்கரவாதிகள் இன்னைக்கு வரை உலகத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு எத்தனையோ விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முதலா முத முதலாவதா பாக்குற விஷயம் இந்த பாலஸ்தீனிய நாட்டு மக்களை இன அழிப்பு செய்து கொண்டிருக்கிறார். நான் அதுக்கு அவர் அவ- அவங்க அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயத்துக்கு எதிராக தான் நான் வந்து கருத்துக்களை பதிவிடுறேன் தவிர மற்றபடி நான் வந்து இஸ்லாத்து மக்களுக்காக அப்படின்னு நான் பேசல, மனிதநேயம் மக்களுக்காக முதல்ல பேசுறேன். ஆஹ் மேலும் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் நீங்க பதிவு செய்யுங்க. அனைவருக்கும் நன்றி.